நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் viruchiga rasi அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, நிழல் கொடுக்க போகும் எதிர்காலம், நிஜமாக போகும் கடந்த காலம், சுற்றத்தால் மாற்றம் நிச்சயம். காரணம், ஸ்தானத்தை மாற்றப் போகும் சர்ப கிரகங்கள். rahu ketu பெயர்ச்சியால் viruchiga rasi அனுச நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு அடுத்த பதினெட்டு மாதங்கள், அதாவது ஒன்றரை வருடங்கள் என்ன மாதிரியான பலன் கிடைக்க போகுது அப்படின்றதான் இன்றைய பதிவில் பார்க்க போறோம். பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே சனி பயிற்சி மற்றும் guru பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்கிற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். viruchiga rasi அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, viruchiga ராசிக்கு செவ்வாய் அதிபதி என்றால் அனுஷ நட்சத்திரத்திற்கு சனி பகவான் தான் அதிபதி. அந்த சனி பகவான் ஏற்கனவே மார்ச் மாசமே peyarchi அடைஞ்சு மீன ராசிக்கு இடம்பெறுந்துட்டார். உங்களுடைய விருச்சிகத்திற்கு ஐந்தாம் வீடான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உங்களுடைய நட்சத்திராதிபதி இருக்கிறார். சரிங்களா? viruchiga ராசிக்கு அதிபதி யாரு? செவ்வாய். ஆனா அனுஷ நட்சத்திரத்துக்கு அதிபதி யாரு? சனி பகவான். அவர் ஐந்தாம் வீடான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சோ கண்டிப்பா இந்த வருடங்கள் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் வருடங்களாக இருக்கும். பல காரியத்தில் உங்களுடைய கனவுகள் பலிக்கும். எதிர்காலத்தை நினைச்சு நீங்க கவலைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒரு எதிர்காலம் உங்களை பயத்தை நீக்கி பலனை, நல்ல பலனை கொடுக்க போகுது. அதுக்கு இன்னொரு உறுதுணையாக rahu ketu peyarchi நடைபெற்றிருக்கு. rahu ketu இந்த ரெண்டு கிரகங்களும் மே மாதம் பதினெட்டாம் தேதி peyarchi அடைய போகுது. ஸோ rahu பகவான் மீன ராசிலிருந்து கும்ப ராசிக்கும், ketu பகவான் கன்னி ராசிலிருந்து சிம்ம ராசிக்கும் இடம்பெயர்ந்தார்கள். எப்போதுமே எல்லா கிரகங்களும் முன்னோக்கி வலம் வந்தா இந்த ரெண்டு கிரகங்களும் பின்னோக்கி வலம். ஸோ இப்போ சனியோடு இருக்கக்கூடிய rahu அப்படியே peyarchi அடைஞ்சு கும்ப ராசிக்கு சனியை விட்டு விலகி கும்பத்துக்கு வந்துடுறார். கேதுவான் சிம்ம ராசிக்கு போயிடுறார். இப்போ viruchiga ராசியான உங்களுக்கு பத்தாம் வீட்டில் சிம்மத்தில் ketu, நான்காம் வீட்டில் கும்பத்தில் rahu, ஆனா ஐந்தாம் வீட்டுல உங்களுடைய நட்சத்திராதிபதி சனி பகவான். ஸோ சனி பகவானுக்கு இருக்கக்கூடிய வீடான மீனத்திற்கு ஆறில் கேதுவும் பனிரெண்டில் rahu அமர்ந்திருக்கிறார்கள். அப்போ கண்டிப்பா கடந்த காலம் மாறுதுங்க. அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு கடந்த காலத்தை மாற்ற முடியுமா? அந்த ரெண்டு கிரகத்தால் முடியும். மாற்ற முடியாத, தீர்க்க முடியாத பகை வம்பு வழக்கு பிரச்சனை கண்டிப்பா மாறப்போது, தீரப்போகுது. தீர்க்கப்படாத சொத்துக்கள் பிரச்சனை தீர்க்கப்போகுது. இந்த சொத்து நமக்கு வந்துருமா? இந்த பங்கு நமக்கு கிடைச்சிருமா? இந்த வேலையில பழைய சம்பள பாக்கி நமக்கு கிடைச்சிருமா? இனிமே கிடைக்காது அப்படின்னு நீங்களே கைவிட்டு இருப்பீங்க, நம்பிக்கையை விட்டு விட்டு இருப்பீர்கள். அப்படிப்பட்ட அந்த காரியம் எதிர்பாராத விதமாக நடக்கும். இனிமே நடக்காது, இனிமே கிடைக்காது அப்படின்னு நினைச்ச அந்த காரியம், அந்த பணமானது உங்களுக்கு கிடைக்கும். சொத்து பங்குகள் கிடைப்பதற்கும், சம்பள பாக்கி பேலன்ஸ் உங்க கைக்கு வர்றதுக்கும், உங்களுடைய பிடித்தமான இன்சூரன்ஸ் பணம், பிஎஃப் பணம் போன்றவை கிடைப்பதற்கும், வெளிநாட்டு சம்பள பணம் கிடைக்கிறதுக்கும், நீங்க கொடுத்த பணம் சில பேர் ஏமாத்திட்டு போயிருப்பாங்க, சில பேர் களவாடி கொண்டு போயிருப்பார்கள். அப்படிப்பட்ட தொலைந்து போன காணாமல் பணம் பணம் மீண்டும் கிடைக்கும். சில உறவுகளே உங்களை மறந்து விட்டு சென்றிருக்கலாம்.
அப்படி உங்களுடைய நினைவில் மறந்த அந்த உறவுகள் மீண்டும் திரும்பி வர்றதுக்கு yogam உண்டு. ஸோ கடந்த காலம் நிஜமாக கூடிய தருணமாக இருக்கும் இந்த அனுச நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு. அது பணம், உறவு, பங்கு, சொத்து என எதுவாக வேணா இருக்கலாம். முடிஞ்சு போச்சுன்னு நினைச்ச விஷயம் இப்ப மீண்டும் தொடரும். சரிங்களா? அதே போல வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, வேற வழி கிடையாது, நம்ம மாட்டிக்கிட்டோம், வேற வழி கிடையாது, நமக்கு பெரிய லாக் ஆயிடுச்சு, வாழ்க்கையில நம்ம மீண்டு வருவது விடுதலையாவது கஷ்டம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்க உங்களுக்கு அதுல இருந்து விடுதலை, ஒரு விமோச்சனம், ட்விஸ்ட் கண்டிப்பா ஒரு நபரால் உங்களுக்கு கிடைக்கும், ஒரு அதிர்ஷ்டத்தால் உங்களுக்கு கிடைக்கும். மிகப்பெரிய பிரச்சனையிலிருந்து நீங்க விடுதலை ஆவீங்க, அது உறுதி. சரிங்களா? ஸோ காரணமே இந்த viruchiga ராசிக்கு நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு, ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான். இப்போ இந்த ராகுவோ நாள்ல இருக்கிறார் இல்லையா, அதனால சொத்து பிரச்சனை எல்லாம் தீர்த்து கொடுத்துருவார், வீட்டு பிரச்சனை தீர்த்து கொடுத்துருவார். ஆனா கண்டிப்பா வீடு மாற்றம் ஏற்படும், வண்டி வாகன மாற்றங்கள் ஏற்படும், கல்வி நிலைப்பாடு, வைத்த படிப்பு ஏதோ ஒரு தடையா நின்றுருக்கும், படிப்பு பாதியில நிப்பாட்டி இருப்பீங்க. இப்ப ஐந்துல சனி பகவான் வந்ததுனால அந்த பாதியில் நின்ற படிப்பை முழுமையாக முடித்து காட்டுவீர்கள். நீங்க இப்ப வேலை பார்த்துட்டு இருப்பீங்க, ஒரு தொழில் பண்ணிட்டு இருப்பீங்க, இருந்தாலும் இதை படிப்போம், இதை கத்துக்குவோம்னு புதிய ஒரு கற்பிக்க, அதை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயத்துல இறங்குவீங்க. அது பெரிய அளவு உங்களுக்கு பலன் கொடுக்கும். நாலில் ராகு, ஐந்தில் சனி பகவான். இந்த அமைப்பு உங்களுக்கு எதை கொடுக்குதுன்னா கண்டிப்பா கலைத்துறையில் பெயர் புகழ் பெறுவீர்கள், கல்வித்துறையில் பெயர் புகழ் பெறுவீர்கள், உங்களுடைய மக்கள் செல்வாக்க நீங்க பெறுவீங்க, மக்களிடையே கொஞ்சம் பிரபலம் அடையக்கூடிய yogam உண்டு, பிரபல yogam உண்டு. சரிங்களா? அது கண்டிப்பா இருக்கு. இப்போ பத்தாம் வீட்டில் சிம்ம ராசியில் ketu, எதிர்காலத்தில் நிழலாக மாறப்போகின்ற ketu பகவான் கண்டிப்பா. ஏன்னா அந்த பத்தாம் வீடு அப்படின்றது கர்மஸ்தானம், தொழில்ஸ்தானம், வேலைஸ்தானம். அப்போ அந்த வேலை தொழிலில் ketu போய் அமர்ந்தா கண்டிப்பா சின்ன முடக்கங்கள் ஏற்படும். தொழில் பெரிய முதலீடு வேண்டாம், தொழில கவனம் தேவை. ஆனா அதே நேரத்துல தொழில் ரீதியான கடன் அடைபடும், பிள்ளைகள் வழியிலிருந்து எதிர்பார்ப்பு நிறைவேறும். உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு திருமணம் பண்ணணும், அல்லது பிள்ளைகள் விஷயத்துல ஒரு நோய் பிரச்சனை இருக்குது, அது தீர்ந்தா போதும். பிள்ளைகள் வழியில ஒரு கட்ட பஞ்சாயத்து, ஒரு குடும்ப பிரச்சனை, எப்படியாச்சும் பிள்ளைகளுக்கு நான் இதை செஞ்சு முடிச்சு நான் நிம்மதி அடைஞ்சிருந்தேங்க அப்படின்னு எதிர்பார்ப்பீங்களா, அது நடக்கும், அதுக்கு yogam உண்டு. தொழில் ரீதியான ஒரு லாபத்தை கொடுக்காவிட்டாலும் தொழில் ரீதியாக இருந்த கடனை அடைக்கும், குடும்ப ரீதியா அதுவும் பிள்ளைகள் ரீதியா அந்த பிரச்சனைகளை சரி பண்ணும், காதல் ரீதியா இருந்த பிரச்சனைகளை சரி பண்ணும், காதல் எதிரி இருந்தால் அதை சரி பண்ணும். ஏன்னா அந்த கேதுவான் சனிக்கு ஆறாம் வீட்டுல இருக்கிறார். சனிக்கு சனிவான் இருக்கிறது மீன ராசி, மீனத்திற்கு ஆறாம் வீடு, சிம்மத்துல கேதுவான் வந்திருக்கிறார். ஸோ மேலும் உங்களுடைய பெயரை காப்பாற்றும். ஸோ பெயர் புகழ் கிடைப்பது உறுதி. அப்போ தொழிலில் மட்டும் கவனத்தோட இருந்தா போதும், மற்றபடி கவலைப்பட தேவையில்லை. உங்களுடைய எதிர்காலத்தை, அதாவது எதிர்காலம் சொல்லக்கூடிய நம்மளுடைய பிள்ளைகள் தான் இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட அந்த பிள்ளைகள் வழியில் இருக்கக்கூடிய எதிரி, கடன், நோய் சம்பந்தமான பிரச்சனைகளை குறைத்து அதிலிருந்து உங்களுக்கு ஒரு நிம்மதி விடுதலை கொடுக்கும். ஸோ ரொம்ப பிள்ளைகளுக்கு கவலைப்பட்டு ஒரு வெயில்ல எப்படி இருந்தா நம்ம கஷ்டப்படுவோமோ நொந்து போவோமோ, அப்போ ஒரு நிழல் மாதிரி ஏதாவது ஒரு மரம் கிடைச்ச சந்தோஷப்படுவோம்ல, அந்த மாதிரி இந்த ஆறில், அதாவது மீன ராசிக்கு ஆறுல, viruchiga ராசிக்கு பத்துல, சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய கேதுவான் நிச்சயம் பிள்ளைகள் வழியிலும் காதல் வழியிலும் உயர்கல்வி வழியிலும் தெய்வ வழிபாடுகள் மூலமாகவும் சில நன்மைகளை உங்களுக்கு கொடுக்கும், ஆறுதல் கிடைக்கும். அதுல நீங்க கவலைப்படாம இருக்கலாம். எதிர்காலம் என்று சொல்லக்கூடிய வாரிசு, வம்ச விருத்தி இவை அனைத்தும் உங்களுக்கு உண்டு. சரிங்களா? அது கண்டிப்பா கிடைக்கும் இந்த viruchiga rasi அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு. முதல்ல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ராகு நாலில ஐந்துல சனி பகவான் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை சரியா பயன்படுத்திக்கங்க. பெரிய பெரிய பொறுப்புகள் கிடைக்கும், பெரிய பெரிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், பெரிய பெரிய தொழில்கள் கிடைக்கும், புதியதொரு இடமாற்றம் அப்படின்றது அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆனா புதுசா இருக்கே, பெரிய பொறுப்பா இருக்கே, இதெல்லாம் நான் சமாளிச்சிருவேனா அப்படின்ற ஒரு அச்சம், ஒரு பயம் வேண்டாம். உங்களுடைய திறமைக்கு சரியான ஒரு தீனி கிடைத்திருக்கிறது என்று களத்தில் இறங்குங்க. கண்டிப்பா மிகப்பெரிய அளவு வாழ்க்கையில உச்ச தொடுவீங்க. அதுல இருந்து மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா உறுதுணையா உங்கள் நட்சத்திராதிபதி சனிவான் ஐந்துல இருக்கிறாரு. மிகப்பெரிய அளவு பெயர் புகழ் பெறுவது உறுதி. நாளில் இருக்கக்கூடிய ராகு அதை கற்றுத்தரக்கூடிய, அதுக்கு உறுதுணையா இருக்கக்கூடிய சில நபரை உங்களுக்கு அறிமுகப்படுத்துவாரு இடமாற்றத்தோடு. சோ தைரியமா நீங்க களத்துல இறங்கலாம், காரியம் நிச்சயம். மற்றும் கடந்த காலம் உங்களுக்கு கண்டிப்பா நிஜமாக கூடிய தருணம். கண்டிப்பா கவலைப்படாம கண்ணீர் விடாம இருக்கலாம். நீங்க பண்ண வேண்டியது இந்த அனுச நட்சத்திரக்காரங்க தவறாம பண்ண வேண்டியது தெய்வ வழிபாடுகள். தெய்வத்தை கண்டிப்பா நம்பி வழிபாடு செய்யுங்க. குறிப்பிட்ட கால பைரவர் வழிபாடு, கருப்பசாமி, முனீஸ்வரன் போன்ற சிறு தெய்வ வழிபாடுகள் தவறாம பண்ணிக்கோங்க. ஏன்னா ஐந்துல சனிவான் இருக்கும்போது தெய்வம் தான் மிகப்பெரிய அளவு உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட தெய்வத்தினுடைய வழிபாடு பண்ணுங்க. ஊனமானவர்களுக்கு உங்களால் முடிந்த உணவு தானம் அல்லது வஸ்திர தானம் செய்யலாம். அது சனிக்கிழமை அன்னைக்கு. இந்த மாதிரியான ஒரு வழிபாடுகள் பண்ணும்போது மிகப்பெரிய அளவு மாற்றங்கள் உங்களுக்கு உண்டு. சரிங்களா? ஸோ நல்ல ஆம், இன்றைய viruchiga rasi அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க. நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. கூட எதிர் விலைக்கான சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.